அனைவருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். நாம் நம்முடைய தீபம் சேனலில் ஆன்மீக விஷயங்களை பற்றி பார் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று தேவாரம் பாடல் பெற்ற திருவாசி மாற்றுரைவரதீஸ்வரர் கோவில் ஸ்தல வரலாறு பார்ப்போம். பெயர் திருவாசி அருள்மிகு ஸ்ரீ மாற்றுரைவரதீஸ்வரர் திருக்கோவில். மூலவர் ஸ்ரீ மாற்றுரைவரதர் சமேத ஸ்ரீ பாலாம்பிகை அம்பாள். பிரம்மபுரீஸ்வரர் சமீவனேஸ்வரர் சமேத ஸ்ரீ பாலாம்பிகை அம்மாள். ஸ்தல விருட்சம் வன்னி மரம். தீர்த்தம் அன்னமாம் பொய்கை சிலம்பாறு. ஆகமம் சிவாகமம் முறைப்படி பூஜைகள் நடைபெறுகின்றன. தேவாரம் பாடியவர்கள் திருஞான சம் சம்பந்தர், சுந்தரர். ஊர் திருவாசி மா திருவாசி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி. இனி ஸ்தல வரலாறு பார்ப்போம். சுந்தரர் தன்னுடன் சிவதல யாத்திரைக்கு வருகின்ற சிவனடியார்களுக்கு உணவு படைப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவ்வாறு உணவு படைக்க சிவபெருமானிடம் பொன்னையும் பொருளையும் பெற்றுக்கொள்வார். ஆனால் இத்தலத்தில் சுந்தரர் பொற்பதிகம் பாடியும் சிவபெருமான் பொன்னை தரவில்லை. சுந்தரர் கோபம் கொண்டு பாடல்களை பாடினார். அதன் பின்பு சிவபெருமான் பொன்னை தந்தார். பிறகு அந்த பொன் சுத்தமானதா என்ற சந்தேகம் சுந்தரருக்கு வந்தது. அப்போது அங்கு வந்த இருவர் அந்த பொன்னை சோதித்து அதன் தரத்தினை உரைத்தனர். சிவபெருமான் தன்னை இகழ்ந்து பாடினாலும் பொன் தருவார் என்பதை சுந்தரர் அறிந்தார். பொன்னை உரைத்து தர தரத்தை உரைத்த இருவரும் மறைந்தனர். அவர்கள் சிவபெருமானும் திருமாலும் என சுந்தரர் அறிந்தார். மாற்றுரை வரதர் என்னும் பெயர் இதன் காரணமாகவே வந்தது. தல சிறப்புகள். தொகு அர்த்தஜாம பூஜையின் பொழுது முதலில் அம்பாளுக்கு பூஜைகள் செய்யப்படுகின்றன. அதன் பின்பு இறைவனுக்கு பூஜைகள் செய்யப்படுகின்றன. நன்றி.